Hi friends, welcome to samayal sambavam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆட்டுக்கால் பாயா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இதை வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இடியாப்பத்துக்கு இதை சைடிஷாக பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்காக ஒரு ஆட்டோட காலை நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே வந்து லைட்டாக பிளாக் கலரில் இருக்கும். அதையும் நல்லா கத்தி வச்சு சுரண்டி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா காலையும் ஒரு குக்கரில் வச்சு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். எந்த அளவுக்கு அந்த ஆட்டுக்கால் வந்து வேகுதோ அந்த அளவு பாயாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கம்மியாக ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒட்டிரும் அடியில். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம், அப்புறம் அந்த காலுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இதை வேக வைக்கும்போது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே தீ வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா குக் ஆகும். குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் நல்லா வரட்டும். ஆட்டுக்கால் வேகிற டைமில் நம்ம வந்து அதுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு ஒரு மிளகாய், அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு அனாசிப்பூ, ஒரு இன்ச்சு அளவு பட்டை குட்டி குட்டி பீசஸாக எடுத்திருக்கேன், மூணு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற டைம்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே அளவு புதினா இலைகளும் வச்சுருக்கேன். ஆட்டுக்கால் பாயாவுக்கு வந்து இந்த ரெண்டு இலைகளுமே ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த ரெண்டு இலைகள் போட்டால் மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது லைட்டாக வதங்கிருச்சு. இது கூட ஒரு தக்காளியை பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும்.
அடுத்ததாக ஒரு கால் முடி தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. இதையும் வந்து அந்த மசாலாவோட சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம அந்த கசகசா சேர்க்கும் போது குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போ குக்கரில் ஒரு எட்டு விசில் போல் வந்துருச்சு. ஒரு கால் மட்டும் எடுத்து சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு வந்து நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் அதோட சாறு எல்லாம் இறங்கி கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் இந்த ஆட்டுக்காலை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து உள்ளே ஊற்றிட்டு இதையும் நல்லா கொதிக்க வச்சுக்கிற போகிறோம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே ஆட்டுக்காலோட மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எது கூட வச்சு சாப்பிட பிடிக்குமோ அது கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் அன்றைக்கி இடியாப்பம் பண்ணியிருந்தேன். அதுக்கு சைடிஷாக தான் இந்த ஆட்டுக்கால் பாயா வச்சு சர்வ் பண்ணிட்டோம். நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.